இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஒரு சிறப்பான அதிமுக ஆட்சி தொடர்ந்து பத்தாண்டுகள் செயல்பட்டாலும் கூட அந்த தேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் பொழுது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில் அவர்கள் ஐநூற்றி ஐந்து தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகளாக கொடுத்தார்கள். அதில் அறுபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டது. டெல்டா மாவட்ட மக்களுக்கும் டெல்டா விவசாயிகளுக்கும் தொடர்ந்து அச்சுறுத்தலை உருவாக்கி வருவது திமுக அரசு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பொழுது மலைகளை குடைவது, மண்ணள்ளுவது, வண்டல் மண் எடுப்பது, கிராவல் எடுப்பது என்று இயற்கை வளங்களை மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தோரு சுரங்கங்களை அமைத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். அதிமுக ஆட்சி காலத்தில், குறிப்பாக அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, அதற்கு பிறகு மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி ஆட்சி காலத்திலும் சரி, விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செவிடன் காதில் ஊதிய சங்காகத்தான் எங்களுடைய கோரிக்கைகள் இருக்கிறது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு ரவிந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
விவசாயிகளுக்கு திமுக அரசு செய்ய தவறிய டாப் டென் திட்டங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல குடிமராமத்து திட்டம் எப்படி இருக்கு?
பொதுவாக தமிழ்நாட்டில் வாய்க்கால்கள் தூர்வார வேண்டிய பணி என்பது அவசியமான ஒன்று. டெல்டா மாவட்ட பகுதிகளில் மட்டுமே தூர்வாரும் பணி வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் செயல்படுத்துவது வழக்கம். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலம் கிடைக்கக்கூடிய நீர் ஆதாரத்தை பயன்படுத்தி பயிர் செய்வதற்கும், அபரிதமான மழைப்பொழிவு ஏற்பட்டால் வெள்ள பாதிப்பிலிருந்து தவிர்ப்பதற்காகவும், வடிகால் வாய்க்காலும் சீர்வாருவதற்காகவும் ஒரு பிரம அருமையான திட்டத்தை குடிமராமத்து திட்டத்தை அறிவித்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஒரு நூறு கோடி ரூபாய் அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது பணிகளை தேர்வு செய்து இருபது மாவட்டங்களில். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இரண்டாயிரத்தி அறுபத்தைந்து பணிகளுக்கு முப்பது மாவட்டங்களில் முன்னூற்றி முப்பத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது பணிகளை தேர்வு செய்து இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இருபது இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது பணிகளை தேர்வு செய்து முப்பத்தி நான்கு மாவட்டங்களில் விரிவடைய செய்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த பணிகள் அனைத்துமே மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய நீர்நிலை ஆதாரங்களை புனரமைத்து ஏரிகளை செப்பனிட்டு வடிகால் வாய்க்கால்கள், வரத்து வாய்க்கால்களை சீரமைப்பதற்கான திட்டங்கள். இந்த திட்டத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, ஆட்சியாளர்கள் தலையீடு இல்லாமல் அதிகாரிகளுடைய கண்காணிப்பில் விவசாயிகளே சங்கம் அமைத்து விவசாயிகளே இந்த பணியை செய்து முடிப்பதுதான். இது வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். இந்த திட்டத்தின் வாயிலாகத்தான் அந்த நான்கரை ஆண்டு காலம் விவசாயிகள் எந்தவித பிரச்சனை இல்லாமல் இருந்தார்கள். அபரிதமான மழை பொழிவு, வெள்ளம், புயல் பாதிப்பு இருந்தாலும் கூட விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திட்டத்தை செயல்படுத்தவே இல்லை, மறக்க செய்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை.
வண்டல் மண் எடுக்கும் திட்டம்,
ஆற்றுப்படுகைகள் எங்கெங்கெல்லாம் தண்ணீர் தேங்குகிறதோ, நீரோட்டம் இருக்கிறதோ, பல நூறு கிலோமீட்டர் தூரம் பயணித்து வருகிற தண்ணீர் பல பகுதியில் இருக்கக்கூடிய சத்துக்களை, வண்டல்களை சேர்த்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேக்கி வைக்கும். அப்போ படுகை மட்டம் உயர்கிற பொழுது அது நீர்நிலை ஆதாரங்களுடைய நீர் கொள்ளளவு குறையும் என்பதால் வண்டல் மண்ணை எடுத்து வளம் சேர்ப்பதற்காக விளைநிலங்களில் கொண்டு சேர்க்கக்கூடிய நடைமுறை இருந்தது. ஆனால் சமீபத்தில் முப்பத்தைந்து ஆண்டு காலம் அந்த வழக்கம் இல்லை, வண்டல் மண் எடுப்பதற்கு அனுமதி கிடையாது. விவசாயிகள் நாங்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அப்போதைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடியது, நானும் விவசாயி என்கிற முறையில் அதை வரவேற்கிறேன், அத்திட்டத்தை அறிவிக்கிறேன் என்று சொல்லி அரசாணை ஐம்பது என்கிற அரசாணையை விடுவித்து அதன் வாயிலாக அனைத்து நீர்நிலை ஆதாரங்களில் இருக்கக்கூடிய வண்டல் மண்ணை எடுத்து விவசாயிகள் விளைநிலங்களில் பயன்படுத்தி அதன் மூலமாக வளம் சேரச் செய்து விளைச்சலை பெருக்குவதற்கான நடைமுறையை உருவாக்கினார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று வண்டல் மண் எடுக்க அனுமதி கொடுக்கிறோம் என்று சொன்னார்களே தவிர அதற்கு வழிகாட்டுதல் கிடையாது, அனுமதிப்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது, அதை சுரங்கம் மற்றும் துறை அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. தற்பொழுது வண்டல் மண் எடுப்பதற்கான விவசாயிகள் எந்த நடைமுறையும் இல்லை என்பதுதான் உண்மை.
காவிரி பாசன பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்.
இல்லை, காவிரி டெல்டா பாசன பகுதிகளில் மிகப்பெரிய அச்சுறுத்தலே ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டம், இது போன்ற திட்டங்கள் செயல்படுத்துவது தான் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. எதிர்காலத்தில் இது பாலைவனமாகக்கூடிய அபாயமும் இருந்தது. என்ஜி ongc என்கிற மத்திய அரசு நிறுவனம் ஆண்டுதோறும் புது அறிவிப்புகளை வெளியிட்டு தேவையான இயற்கை வளங்களை சுரண்டி அதன் மூலமாக எரிபொருட்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக மத்திய அரசு இது போன்ற திட்டங்களை அறிவித்தது. மாநில அரசு இதை கண்டுகொள்ளாமல் இருந்த நிலையில் நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்தி வந்தோம். பல விளைநிலங்கள் பாதிக்கப்படுகிறது. ஒரு இடத்திலிருந்து குழாய் அமைத்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கான பணிகள் செய்கிற போது அந்த குழாய் வெடிப்பு ஏற்பட்டு விளைநிலங்களாம் பாதிக்கப்படுகிறது, மிகப்பெரிய அளவு நட்டம் ஏற்படுகிறது என்பதெல்லாம் சுட்டிக்காட்டிய போது கலைஞர் ஆட்சியிலும் சரி, அதற்கு முன் ஆட்சியிலும் எதுவும் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் ஒரு உழவன் என்கிற உணர்வின் அடிப்படையில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பொறுப்பில் இருந்தபோது அனைத்து விவரங்களையும் சேகரித்து விவசாயிகளை அழைத்து கருத்து கேட்டு அது குழு அமைத்து அவர்கள் சொல்வது நியாயம் என்று கூறி அதில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக காவிரி படுகை செயல்படும், இனி அங்கு எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது, இந்த திட்டம் அறிவிப்பதற்கு முன்னதாக எந்தெந்த கிணறுகள் மூலமாக ongc நிறுவனம் செயல்படுத்தப்பட்டதோ அதற்கு மட்டுமே அனுமதிக்கப்படும், எதிர்காலத்தில் புதிதாக குழாய் அமைத்து கிணறுகள் தோண்டி குரூடாயில் எடுக்கக்கூடிய திட்டங்கள் அனுமதிக்கப்படாது, அது மட்டுமல்ல வேறு எந்த திட்டங்களும் அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க மாட்டோம் என்கிற வகையில் சட்டம் உருவாக்கி அந்த சட்டத்தை அரசாணையில் வெளியிட்டு இன்று வரை அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருப்பதற்கு அவர்கள் முத்தாய்ப்பான ஒரு சட்டத்தை உருவாக்கினார்கள்.
மேட்டூர் சரபங்கா உபரி நீர் திட்டம்.
மேற்கே அமைந்துள்ள கேரள மாநிலத்துடைய வயநாடு பகுதி, கர்நாடகம் போன்ற மாநிலங்களிலே அபரிதமான மழை பொழிவு ஏற்படுகிற பொழுது அந்த மழை நீர் வெள்ளப்பெருக்கெடுத்து காவிரியின் வழியாக மேட்டூரை கடந்து கல்லணையை கடந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலே வெள்ள பாதிப்பை உருவாக்கும். வீணாக பல ஆயிரம் டிஎம்சி தண்ணீர் இதுவரை கடலுக்கு சென்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு எழுநூறுக்கு மேற்பட்ட டிஎம்சி தண்ணீர் கடலுக்கு சென்றிருக்கிறது. ஆனால் காவிரியிலே தண்ணீர் வற்றாமல் இருந்த நிலை மாறி மேற்கே வடக்கே இருக்கக்கூடிய வெள்ளாறு போன்ற பகுதிகளிலே தண்ணீர் வளம் இல்லை, வறட்சி நிலவுகிறது. இதை கருத்தில் கொண்ட மாண்புமிகு அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் உபரி நீரை காவிரியிலிருந்து வெளியேறுகிற கடலுக்கு செல்கிற உபரி நீரை மின் மோட்டார்கள் மூலம் நீரேற்று திட்டத்தின் மூலமாக சரபங்கா நதி என்ற திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் சரபங்கா நதி, வசிஷ்டா நதி, வெள்ளாற்று பகுதிகளிலே நீர் விநியோகம் செய்வதற்கான திட்டத்தை அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் அறிவித்து அந்த பூர்வாங்க பணிகள்லாம் துவக்கப்பட்டது. அந்த ஆட்சி காலத்தில் மூன்றாண்டு காலத்து திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற நடையில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அந்த திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியாளர்களால் முழுவதுமாக கைவிடப்பட்டு தற்போது திட்டம் செயல்பாட்டில் இல்லை. இது அந்த பகுதி விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விவசாயிகள் மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி அமைந்தால் அந்த திட்டம் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இதன் வாயிலாக சேலத்தினுடைய வடக்கு பகுதி, பெரம்பலூருடைய வடக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளெல்லாம் வளம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திமுக திட்டத்தில் கண்டுகொள்ள என்பதில் விவசாயிகள் மிக பெருத்த ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதிகள்ல என்னென்ன சொன்னாங்க விவசாயிகளுக்காக, அதுல என்னென்னலாம் செய்யல?
ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடைபெறுகிற பொழுது கடந்த ஆட்சிகால ஆட்சியாளர்கள் ஆட்சி காலத்தில் என்னென்ன செய்தார்கள் என்றாலும் கூட எதிர்வரக்கூடிய ஆட்சி என்னென்ன திட்டங்களை அறிவிக்கிறது, என்ன கோட்பாடுகள், கொள்கைகள், வாக்குறுதிகள் கொடுப்பது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஒரு சிறப்பான அதிமுக ஆட்சி தொடர்ந்து பத்தாண்டுகள் செயல்பட்டாலும் கூட அந்த தேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் பொழுது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில் அவர்கள் ஐநூற்றி ஐந்து தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகளாக கொடுத்தார்கள். அதில் அறுபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டது. அறுபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகள் பாதி நிறைவேற்றப்பட்ட நிலையில் தொடர்ந்து நிறைவேற்றப்பட முடியாத நிலையில் இருக்கிறது. முன்னூத்தி எழுபத்தி மூன்று தேர்தல் வாக்குறுதிகள் முற்றிலுமாக தொடவே இல்லை, நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. ஆனால் திமுக அரசு மார்த்தட்டி சொல்கிறது தொண்ணூத்தெட்டு சதவீத வாக்குறுதி நிறைவேற்றுகிறோம் என்று. இது முற்றிலுமாக அந்த வாக்குறுதியை நம்பி வாக்களித்த விவசாயிகள், பொதுமக்கள், நெசவாளர்கள் எல்லாமே மிகப்பெரிய ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். ஒரு பொய்யான செய்ய முடியாத செயல்களை வாக்குறுதிகளாக அளித்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
நாகை மாவட்ட பெட்ரோலிய மண்டலம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது அந்த வா அந்த ஆண்டுகளில் மாண்புமிகு அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் நாகை உள்ளிட்ட அனைத்து டெல்டா பாசன மாவட்டங்களையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார்கள். ஆனால் இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் பெட்ரோலிய வளம் இருக்கிறது, இதன் மூலமாக பெட்ரோலிய மண்டலத்தை உருவாக்குவதாக முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டத்தை அறிவித்தது. எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் இது போன்ற திட்டங்களை அறிவிப்பது ஏற்புடையது கிடையாது, சட்டம் இடமளிக்காது. விவசாயிகள், விவசாய அமைப்புகள் பல்வேறு போராட்டங்களை அறிவித்தோம். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்மாயில் அவர்கள் என்கிற தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அந்த வல்லுநர் குழுவின் மூலமாக இருபத்தி ஓர் நான்கு உறுப்பினர்களை கொண்ட அந்த குழு முழுமையாக ஆய்வு செய்து அறிக்கையை பெற்று பெட்ரோலிய மண்டலம் அமைக்கப்படாது, திட்டம் கைவிடப்படாது என்கிற அறிவிப்பை செய்தது. தொடர்ந்து டெல்டா மாவட்ட மக்களுக்கும் டெல்டா விவசாயிகளுக்கும் தொடர்ந்து அச்சுறுத்தலை உருவாக்கி வருது திமுக அரசு. காரணம், திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ongc நிர்வாகம் முடக்கப்பட்டிருக்கிறது, அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், ஆழ்குழாய் அமைத்து டீசல் பெட்ரோல் எடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். அதற்கான போராட்டங்களை அறிவித்து வருகிறார். அதே போல திமுகவில் கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடர்ந்து அங்கு போராடுகிறார்கள். வேலைவாய்ப்பை இழந்து விட்டோம், வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று. ஆனால் எதிர்காலத்தில் டெல்டாவை பாலைவனமாக்கக்கூடிய திட்டமாக அறிவிக்கப்பட்ட ஹைட்ரோன் கார்பன் மீத்தேன் திட்டங்களை அனுமதிக்கக்கூடாது என்கிற வகையில் விவசாயிகளுடைய நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் தொடர்ந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருப்பதற்கான சட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதை நடைமுறைப்படுத்துவார்கள் என்கிற எண்ண நிலையில்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிறது. இதை போராட்டத்தின் வாயிலாகத்தான் நாங்கள் தற்போது தடை செய்திருக்கிறோம். மாற்றம் வரும், மாற்றம் வருகிற பொழுது நிரந்தரமாக இதற்கான தீர்வு ஏற்படும் என்கிற நம்பிக்கை டெல்டா மாவட்ட விவசாயிகள் இதற்கு இருக்கிறது.
இயற்கை வளங்கள் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்படுது?
ஒரு சமதளமான பகுதிகளில் இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் இயற்கையை பாதுகாத்து அதனுடைய சூழலை, சுற்றுப்புற சூழலை பாதுகாத்தால் மட்டுமே வாழ முடியும் என்கிற நிலை. இந்த இயற்கையினுடைய சூழ்நிலையை பொறுத்துத்தான் மழை பொழிவு, தென்றல் காற்று வீசல் போன்ற அனைத்து விதமான நிலம் சார்ந்த நிகழ்வுகள் நிகழ்கிறது. ஆனால் தற்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பொழுது மலைகளை குடைவது, மண்ணள்ளுவது, வண்டல் மண் எடுப்பது, கிராவல் எடுப்பது என்று இயற்கை வளங்களை மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தோரு சுரங்கங்களை அமைத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே அதிமுக ஆட்சியிலும் மண் அள்ளப்பட்டது. ஆனால் அப்பொழுது ஆற்றிலிருந்து மண்ணை எடுத்து ஒரு தனியான ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தில் கொண்டு வந்து கொட்டி அதற்கு பிறகு அதில் தேவையானவர்களுக்கு ஆன்லைன் மூலம் பதிவு செய்து யாரெல்லாம் ஆன்லைன் பதிவு செய்தார்களோ அவர்களுக்கு வெளிப்படை தன்மையோடு அந்த மணல் விற்கப்பட்டது, ஜல்லி விற்கப்பட்டது, இயற்கை வளங்கள் கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் தற்பொழுது கேரள மாநிலத்திற்கு, கர்நாடக மாநிலத்திற்கு, ஆந்திர மாநிலத்திற்கு தமிழகத்தினுடைய இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு கடத்தப்படுகிறது. இது எதிர்கால தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அபாயத்தை உருவாக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இன்றே மக்கள் இதனால் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் பூகம்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மழையே இல்லாத சூழல் ஏற்படுவதற்கான வாய் வாய்ப்பு இருக்கிறது. இயற்கை வளங்களை காப்பாற்றுவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் வாக்குறுதி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. எதிர்கால சந்ததியை பற்றி கவலைப்படாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஆபத்தானது. எதிர்காலத்தில் மிகப்பெரிய சங்கடங்களை உருவாக்கும்.
நடந்தாய் வாழி காவேரி திட்டம் அது எந்த நிலையில இருக்கு?
பொதுவாக ஆறுகள் மாநிலங்களை கடந்து ஒரு ஜீவாதாரணமாக நீராதாரமாக விளங்குகிறது. அதன் அடிப்படையில் தான் காவிரியில் இருந்து காவிரி மிகப்பெரிய நீராதாரமாக இருக்கிறது. மேற்கே இருக்கக்கூடிய உருவாகக்கூடிய அந்த காவிரி, கர்நாடக மாநிலத்தில் உருவாகக்கூடிய காவிரி மேற்கு பகுதியிலே முப்பத்தாறு கிளை ஆறுகளையும் வடக்கு பகுதியிலே இருபத்தி ரெண்டு கிளை ஆறுகளையும் பாசன வசதியை உருவாக்கி வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. கர்நாடகத்திலும் சரி, கேரளத்திலும் சரி, ஆந்திராவிலும் சரி, அந்தந்த மாநிலங்களில் புனிதமாக கருதப்பட வேண்டிய அந்த ஆறுகளில் மாநிலத்தினுடைய மக்கள் தன்னுடைய பயன்பாட்டில் இருந்த பயன்படுத்தப்பட்ட நீரை கழிவு நீராக வெளியேற்றுகிறார்கள். இந்த கழிவு நீர் முற்றிலுமாக மாசடைந்து நம்முடைய தமிழக எல்லையில் ஓடுகிற நானூற்றி எண்பது கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய இந்த கொள்ளிடம் காவிரி ஆற்றில் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் அளவிற்கு தமிழகத்திலே பயணிக்கிறது. இது முழுமையாக பல்வேறு ஆன்மீக தலங்களை, சுற்றுலா தலங்களை சேதப்படுத்தி கழிவு நீராக மாறி வருவது வேதனைக்குரியது. இதை நம்பி கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்து இருபதாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் முழுமையாக சாகுபடி செய்கிறோம். இந்த காவிரி டெல்டா பகுதியில் சாகுபடி செய்யக்கூடிய நில விளைநில விளை நிலங்களிலிருந்து பெறப்படுகிற வேளாண் விளைபொருட்கள் தமிழகத்தினுடைய அதாவது எழுபத்தி மூணு சதவீத தேவையை பூர்த்தி செய்கிறது. ஆக ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு சுத்தமான தண்ணீர் தேவை என்ற நிலையில் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் நடந்தாய் காவேரி என்கிற திட்டத்தை உருவாக்கி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து இதில் அறுபது சதவீதம் மத்திய அரசுடைய பங்களிப்பும் நாற்பது சதவீதம் மாநில அரசு பங்களிப்பும் செய்வதற்கான திட்டம் அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டம் நான்கு கட்டங்களாக பிரிக்கப்பட்டு பகுதி பகுதியாக செயல்படுத்துவதற்கான நடைமுறைகள் உருவாக்கப்பட்டது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே அதற்கான நிதியை கேட்டு பெறுவதற்கு தயக்கம் காட்டி தன்னுடைய பங்களிக்கும் கொடுக்காமல் நடந்தாய் வாழி காவிரி திட்டம் தற்போது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆறுகளை சுத்தம் செய்கிறோம் என்கிற வகையில் இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பது கூவமாற்றிற்கும் அடையாறு ஆற்றிற்கும் தான். ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையில் தாக்கல் செய்கிற போது கூவம் ஆற்றையும் அடையாறு ஆற்றையும் சுத்தம் செய்கிறேன் என முதல் கட்டமாக ஐநூறு கோடி ரூபாயும் அதற்கு பிறகு நான்கு நிதிநிலை அறிக்கைகளில் தலா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்து இன்று வரை அந்த பணிகள் முழுமையாக நிறைவுபடவில்லை. ஒரு ஆறுகளை சுத்தப்படுத்துகிற திட்டம் ஆதாயத்திற்கான திட்டமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுத்துகிறதே தவிர முழுமையாக ஆரோக்கியமான வாழ்வியல் சூழலை உருவாக்குவதற்கான திட்டமாக அது செயல்படுத்தவில்லை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
பயிர் காப்பீடு திட்டம்.
விவசாயிகளை பொறுத்தமட்டில் இயற்கையோடும் இயற்கை சீற்றத்தோடும் போராடி வாழக்கூடிய சூழ்நிலை. விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு உரிய விலை கிடைக்காமல், கட்டுப்படியான வருமானம் இல்லாமல், லாபம் இல்லாமல் நட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் இயற்கை சீற்றங்களிலே போராடுகிற பொழுது எங்களை காப்பாற்றுவதற்காக மத்திய அரசு செயல்படுத்துகிற ஒரு திட்டம் பயிர் காப்பீடு திட்டம். இது மாநில அரசும் பங்களிப்பு உண்டு. மாநில அரசும் மத்திய அரசும் செயல்படுத்தக்கூடிய திட்டத்தில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து தான் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த திட்டம் வேறு மறுவடிவம் பெற்று பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா என்கிற பிரதம மந்திரியுடைய பயிர் காப்பீட்டு திட்டம் என்று அறிவிக்கப்பட்டது. அது சிறப்பு என்னவென்று சொன்னால், பயிர் செலவிடுவதற்கு என்ன செலவு ஆகிறதோ அந்த தொகையை காப்பீடு பெறுவதற்கு இழப்பீட்டு தொகையை அறிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகையான பயிர்களுக்கு காப்பீட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சி காலத்தில் சரி, எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் சரி, இந்த திட்டம் சிறப்பாக கண்காணிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு முழுமையாக பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. காரணம், தானே புயல் சீற்றம், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி, அதை தொடர்ந்து ஏற்பட்ட புயல், அபரிதமான வெள்ளப்பொழிவு காலங்களிலே அதிமுக ஆட்சி காலத்தில் விவசாயிகள் முழுமையாக பொருளாதார இழப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து மத்திய அரசு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்பதை காரணம் காட்டி குறுவை பயிருக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தவே இல்லை கடந்த நான்கு ஆண்டுகளாக. அதை போல சம்பா பருவத்திற்கு இந்த திட்டத்தில் முழுமையாக தொகையை கொடுக்காமல் பெயரளவிற்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தி அந்த திட்டத்தை செயல்படுத்துகிற நிறுவனத்தை மிரட்டி விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய இழப்பீட்டு அளவுகோலை குறைத்து மதிப்பீடு செய்து மிகப்பெரிய துரோகத்தை இழைத்தது இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆக பயிர் காப்பீட்டு திட்டம் என்பது விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட மத்திய மாநில அரசுகளால் செயல்படுத்தக்கூடிய திட்டம். இந்த திராவிட முன்னேற்ற கழக திமுக அரசு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தாமல், திட்டத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதியை முழுமையாக கொடுக்காமல் விவசாயிகளை பரிதவிக்க செய்து நட்டயமடை செய்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
கொள்முதல் நிலையங்கள்ல நடக்கக்கூடிய குளறுபடிகள் என்னென்ன?
கடந்த காலங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் டெல்டா மாவட்டங்களில் மட்டுமே செயல்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு அதிமுக ஆட்சி காலத்திலும் அதே நிலை இருந்தது. மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது எங்கெங்கெல்லாம் அதிகப்படியாக நெல் கொள்முதல் செய்யப்படுகிறதோ அந்த பகுதியிலே அந்த நெல்லையும் கொள்முதல் செய்து அந்த விவசாயிகளுக்கான வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கான விரிவுபடுத்தப்பட்டது. அப்போது அரசியல் தலையீடு கிடையாது, அரசியல்வாதிகள் யாரும் உள்ளே வருவது கிடையாது. எந்த ஒரு அரசியல் தலையீடு இல்லாமல் அரச அரசாங்கங்களின் ஆட்சியாளர்களின் அதிகாரிகளின் நேரடி கண்காணிப்பில் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அப்பொழுது விவசாயிகள் வேண்டுகோளுக்கிணங்க எங்கெல்லாம் நேரடி நெல் கொள்முதல் இருக்க வேண்டுமோ அங்கெல்லாம் செயல்படுத்தப்பட்டது. அன்றைய தினம் நெல் பிடித்தம் செய்கிற நெல்லை அன்றைய தினமே வெளியேற்றி அதை பாதுகாப்பான இடத்தில் அமைப்பதற்கு திறந்தவெளி கிடங்குகள் அமைப்பது, பல மாநிலங்களுக்கு கொண்டு செல்வது, பல அரவை ஆலைகளுக்கு கொண்டு செல்வது என்கிற நடைமுறைகளை எல்லாம் சங்கிலி தொடர் நடவடிக்கையாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எதிர்க்கட்சி வரிசையாக இருக்கிற பொழுது பல குறைகளை சுட்டிக்காட்டி பல்வேறு குறைகளை களைய வேண்டும் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த பிறகு முழுமையாக நேரடி நெல் கொள்முதல் நிர்வாகங்கள் அமைப்பது, நிர்வகிப்பது அனைத்துமே அரசியல் கட்சிக்காரர்களின் கழக கண்மணிகளின் கையில் கட்டுப்பாட்டில் சென்று விட்டது. இதனால் விவசாயிகளிடத்தில் நெல்லை வாங்குகிற பொழுது மூட்டைக்கு இவ்வளவு ரூபாய் என்கிற விலை நிர்ணயம் செய்து கட்டணம் நிர்ணயம் செய்து அந்த கட்டணத்தை கொடுத்தால்தான் நெல் கொள்முதல் செய்வோம் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. ஆக ஒரு நெல்லை கொள்முதல் செய்தோம், அரசு கொள்முதல் செய்கிறது. அரசு கொள்முதல் செய்வதற்கான முழு தொகையையும் மத்திய அரசு கொடுக்கிறது. மாநில அரசு ஒரு முகவராக இருந்து செயல்படக்கூடிய சூழ்நிலையில் இதை ஒரு ஆதாயத்திற்கான திட்டமாக பாவித்து தன்னுடைய கழகக்காரர்கள் கட்சிக்காரர்கள் ஆதாயம் அடைவதற்கான திட்டத்தாக மாற்றி அமைத்து இன்றைய நிலையில் விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பண நட்டத்தை உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆண்டுதோறும் குறைந்தபட்ச ஆதார விலைக்கான தொகையை மத்திய அரசு அறிவித்தாலும் மாநில அரசு ஊக்கத்தொகை கொடுப்பதை விவசாயிகள் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறான் என்ற நிலையில் இருந்ததை அந்த ஊக்கத்தொகையை மடைமாற்றி லஞ்சமாக பெற்று விவசாயிகளுக்கு நத்தயமடைய செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதுதான் இவருடைய சாதனையாக இருக்கிறது.
திமுகவினுடைய இந்த ஆட்சி காலத்துல வந்து செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு ஆதரவாக செய்யப்பட்டது இல்ல வந்து செய்யப்படாதது அப்படின்னு பார்க்கும்போது, இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல கடந்த ஆட்சி காலத்துல என்னென்ன நல்லதெல்லாம் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு இருக்கு?
அதிமுக ஆட்சி காலத்தில், குறிப்பாக அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, அதற்கு பிறகு மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி ஆட்சி காலத்திலும் சரி, விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஒரு பத்திரிகையின் வாயிலாகவோ ஊடகத்தின் வாயிலாகவோ எந்த கோரிக்கைகள் கொடுத்தாலும் அந்த கோரிக்கைகள் உடனடியாக உடனுக்குடன் பரிசீலிக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அதுபோன்ற எந்த ஒரு பரிசீலனையும் கிடையாது. செவிடன் காதில் ஊதிய சங்காகத்தான் எங்களுடைய கோரிக்கைகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த பொருளாதார ஏற்றம் என்பது வேறு, தற்போது இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றம் என்பது வேறு. அப்போது இருக்கக்கூடிய விவசாயம் அல்லாதவர்களுடைய ஆண்டு வருமானம், விவசாயத்தில் இருப்பவர்களுடைய ஆண்டு வருமானம் என்பது சற்றேறக்குறைய இடைவெளி குறைவாக இருந்தது. ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகால ஆட்சி காலத்தில் தொழில் வளர்ச்சி மற்றும் சேவை வளர்ச்சி காரணத்தை பெரிதாக கூறி பொருளாதார வளர்ச்சி பதினேழாயிரம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கிறது. ஆறு புள்ளி ஒன்று ஆறு சதவீதத்தை எட்டியிருக்கிறோம் என்று மார்த்தட்டுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு விவசாயத்தை பொறுத்த மட்டில் மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் குறைந்து போயிருக்கிறது. இதனுடைய தாக்கம் எதை கூறுகிறது என்று சொன்னால், விவசாயம் அல்லாத துறையில் இருப்பவர்களுடைய ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து எழுபத்தி ஆறு ரூபாய் என்றால், விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய ஆண்டு வருமானம் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய். ஆக விவசாயிகள் உயர்ந்திருக்கிறார்களா? வாழ்வதற்கான வழி கோலப்பட்டிருக்கிறதா? விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உறுதி செய்யப்படுமா? விவசாயிகளுடைய வருமானம் உறுதி செய்யப்படுமா? இதை எந்த அரசாங்கம் முற்றிலுமாக விவசாயிகளை புறக்கணித்திருக்கிறது, விவசாயிகளை காப்பாற்ற தவறி இருக்கிறது.
ஆனா ஒரு மீட்டிங்ல வந்து முதலமைச்சர் பேசும்போது சொல்றாங்க, கடந்த ஆட்சி காலத்துல வந்து அதாவது விவசாயிகளோட தற்கொலை வந்து ஜாஸ்தியா இருந்துச்சு, அந்த எண்ணிக்கையை வந்து நாங்க குறைச்சிருக்கோம். அதே போல வந்து நிறைய போராட வேண்டி இருந்தது விவசாயிகள், அந்த நிலையை இப்போ வந்து குறைச்சிருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க.
கடந்த ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையும் ஒரு விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு இயற்கையோடு ஒப்பிட்டு பேசுகிற பொழுது மிகப்பெரிய அளவில் ஏற்பட்ட இயற்கை சீற்றங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் தான் நிகழ்ந்தது. சுனாமி எடுத்துக்கோங்க, நீலம் புயல் எடுத்துக்கோங்க, ஜல் புயல் எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு பெருவெள்ளத்தை எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளத்தை எடுத்துக்கோங்க, இப்படியே நீங்கள் கஜா புயல் எடுத்துக்கோங்க, ஒக்கி புயல் எடுத்துக்கோங்க, புரவி புயல் எடுத்துக்கோங்க, நிவர் புயல் எடுத்துக்கோங்க. இப்படி இந்த புயல், மழை, வெள்ளம், அபரிதமான சுனாமி இதெல்லாம் வந்தது எல்லாமே அதிமுக ஆட்சி காலத்தில் தான். நாங்கள் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்பட்டாலும் பொருளாதார ரீதியாக அரசாங்கம் கை கொடுத்த காரணத்தினால்தான் அந்த நட்டங்களை எல்லாம் ஈடு செய்யக்கூடிய வகையில் தொடர்ந்து விவசாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நான்கரை ஆண்டு காலத்திலும் சரி, அதற்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியிலும் சரி, விவசாயிகள் சொல்லுனா துயரத்திற்கு ஆட்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. நீங்க தானே புயல் காலத்துல ஒரு மிகப்பெரிய தலைமுறைக்கு இடைவெளி உடைய ஒரு வருமான நட்டம் ஏற்பட்டது. அப்பொழுது அம்மையார் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தார்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாயை விடுவித்து மத்திய அரசை எதிர்பார்க்காமல் ஒரு மீண்ட நெடிய புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது, திட்டங்கள் உருவாக்கப்பட்டது, சிறப்பாக செயலாக்கப்பட்டது. அதன் விளைவாகத்தான் தானே புயலில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இங்கு ஒரு மிகப்பெரிய வருமான உயர்வுக்கு உயர்ந்திருக்கிறார்கள். அதுபோல இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய பதிமூன்று பதினான்காம் ஆண்டு ஆண்டு காலத்தில் ஒரு மிகப்பெரிய வறட்சி ஏற்பட்டது. இந்தியாவிலேயே மத்திய அரசு கூறிய புள்ளி விவரப்படி முன்னூத்தி இருபது மாவட்டங்கள் வறட்சியில் சிக்கியிருக்கிறது. இதில் கடலூர் தமிழகத்தில் Chennai நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களும் வறட்சியில் இருக்கிறது என்ற பொழுது வறட்சியை கருத்தில் கொண்டு அப்போதைய பயிர் காப்பீட்டு திட்டத்தின் வாயிலாக முழுமையான இழப்பீட்டுத் தொகை எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் இருந்த நிலையில் வறட்சி நிவாரணம் அறிவிக்க வேண்டுமென விவசாயிகளை அழைத்து கருத்து கேட்டு அதிகாரிகளை அழைத்து உரிய உத்தரவிட்டு பதிமூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் அறிவிப்பு செய்யப்பட்ட நிலையில் இது குறைவாக இருக்கிறது. இதை முழுமையாக்க வேண்டுமானால் எவ்வளவு தேவைப்படும் என்கிற அதிகாரிகளிடத்தில் அம்மையார் அவர்கள், மாண்பு முதல்வர் அவர்கள் கேள்வி கேட்டபொழுது ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு ரூபாய் குறைகிறது. இந்த ஐயாயிரம் ரூபாயை வறட்சி நிதியாகவும் ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு ரூபாய் சிறப்பு வறட்சி நிதியாகவும் சேர்த்து பதினைந்தாயிரத்தை மொத்தமாக விவசாயிகளுக்கு கொடுங்கள் என்று கூறிய கூறினார்கள், கொடுத்தார்கள். இந்திய வரலாற்றிலேயே இந்தியாவிலேயே முதன்முறையாக விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. அதற்கு பிறகு பொறுப்பேற்ற மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விளைச்சல் அடிப்படையில் மகசூலை கணக்கிட்டு எவ்வளவு விளைச்சல் குறைஞ்சிருக்கிறதோ அதற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நிவாரணத் தொகையும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியிலே நிவாரணத் தொகையும் முழுமையாக வழங்கவில்லை, பயிர் காப்பீட்டு திட்டமும் முழுமையாக வழங்கவில்லை. ஆனால் அதிமுக ஆட்சியை ஒப்பிட்டு நாங்கள் சிறப்பாக செய்திருக்கோம் என்று சொல்கிறார்களே தவிர பொருளாதார புள்ளி விவர கணக்குப்படி எடுத்தாலே ஆண்டுக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் மட்டுமே வருமானம் பெறக்கூடிய விவசாயிகள் இரண்டு லட்சம் ரூபாய் வருமானம் பெறக்கூடியவர்களோடு ஒப்பிடுகிற பொழுது இந்த வாழ்வியல் ஏற்றத்தாழ்வை ஒப்பிட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசினால் உண்மை தெரியும், புலப்படும்.
மிக்க நன்றி.
நன்றிமா.